அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. ஷரீஅத் மனிதனை மனிதனாக வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. ஷரீஅத் இல்லாமற் போனால் எந்த ஒன்றிலும் புண்ணியமில்லை. அதாவது ஒரு வயல் இருந்தால் அதற்கு ஒரு வேலி இருக்க வேண்டும், அதுதான் ஷரீஅத். பல விஷயங்களை கற்றுக்கொள்ள ஷரீஅத் எனும் பேரறிவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தார்கள். மனிதன் தன்னை அறிய வேண்டும் என ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருப்பதை மனதிற்கொள்ள வேண்டும். நாம் யார்? நாம் எதற்காக இங்கு வந்தோம்? எங்கே போகப் போகிறோம்? நன்மை என்றால் என்ன? தீமை என்றால் என்ன என்பனவற்றை ஆராய வேண்டும். நீங்கள் சாப்பிடுங்கள், தொழில்களை செய்யுங்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடமையாக்கியுள்ள ஃபரலான எல்லாவற்றையும் செய்யுங்கள். இவற்றிற்கெல்லாம் மேலாக அல்லாஹ்வை பற்றி கொஞ்சம் கொஞ்சமாவது சிந்தித்து பாருங்கள். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் பதிமூன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து அன்று திண்டுக்கல் டாக்டர் அப்துல் ஹக் அவர்கள் இல்லத்தில் நடைபெற்ற ஏகத்துவ மெய்ஞான சபையின் சிறப்பு மாத கூட்டத்தில் ஆற்றிய ஆன்மீக சொற்பொழிவிலிருந்து.